ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் இந்த ஒரு செடியை இந்த ஓரையில் வாங்கிட்டு வந்து இந்த திசையில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் பணமழை கொட்டும். அது என்னங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் நிறைய பண வரவிற்கான பரிகாரங்கள் பார்த்துட்ருக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு முறையாவது பின்பற்றி வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு குறைஞ்சு பண வரவு அதிகரிக்குங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் nayuruvi chedi தாங்க. இந்த செடி எங்கே பார்த்தாலுமே கிடைக்கும். இதை வந்து நம்ம அப்படியே பிடுங்கிட்டு வந்து நம்ம வைக்கக்கூடாது. நல்ல ஒரு நேரத்தில் எந்த நாளில் நீங்கள் ஒரு நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாளில் வந்துட்டு சூரிய ஓரையாக இருக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதனால் இந்த செடியை வந்து நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். கடையில் கிடைச்சாலும் சரி, கடைகளில் கிடைச்சாலும் இல்லை வீட்டில் யாராவது கொல்லையில் இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு ரூபாயதை கொடுத்துட்டு நீங்கள் இந்த செடியை வாங்கணும். நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். அது ரொம்ப முக்கியம். சூரிய ஓரையில் தான் வாங்கணும். அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த செடியை நீங்கள் வடகிழக்கு மூலையில் தான் நீங்கள் வைக்கணும். இந்த திசை வந்து ரொம்ப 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 முக்கியம். நான் nayuruvi chedi எடுத்துகிட்டு வந்து வச்சேன், ரொம்ப நாள் வளர்த்துட்டு இருந்தேன், எனக்கு எந்த பலனும் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த திசையில் தான் நீங்கள் வைக்கணும். வடகிழக்கு மூலையில் தான் நீங்கள் வைக்கணும். இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை வச்சதுக்கப்புறம் மஞ்சள் கலந்த தண்ணீரை கொஞ்சம் இதுக்கு ஊற்றிட்டு வாங்க. இதை எப்பொழுதுமே நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வாங்க. இந்த செடி எப்படி தழைச்சி வளருதோ அது போல் உங்கள் குடும்பத்தில் துன்பம் துயரம் எல்லாமே மறைஞ்சி பணவரவு சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நம்ம நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சூழலை இந்த செடி நமக்கு தரும். ஏன்னா அதிசக்தி வாய்ந்த ஒரு செடி தான் இந்த நாயுருவி. இந்த செடி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றும் கூட. இது பல இடங்களில் நிறைய இடத்துல இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த செடியை நம்ம வளர்த்துட்டு வர்றதுனாலையும் நம்மளுடைய பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த nayuruvi chedi வந்து வைத்தியத்திற்கும் அதிகமாகவே பயன்பட்டுருக்கு, ஆன்மீகத்திற்கும் பயன்படுது. ஞாயிறு வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பரிகாரம் செய்யலாங்க. நமக்கு பண வரவை அள்ளித்தரத்துக்கு இந்த வேரை நம்ம முறையாக பூஜிக்கணும். அது வந்து நமக்கு சகல சௌபாக்கியத்தையும் தரும். ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்த வேரை எடுத்துக்கோங்க. சுத்தமாக கழுவிட்டு அதில் கொஞ்சம் பசும்பால் விட்டு அதையும் கழுவிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஒரு நல்ல நேரத்தில் நல்ல ஒரு சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் இதை வந்து பூஜை பண்ணிவிட்டு சாம்பிராணி தூபம்லாம் காட்டிட்டு பணம் வைக்கிற பெட்டியில் நீங்கள் இந்த வேரை அப்படியே வைக்கலாங்க. இது இருக்கும் பொழுது நம் வீட்டில் பண வரவு எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷம் வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். எப்பொழுதுமே நம்ம வீடு மகிழ்ச்சியாக இருக்குங்க.
ஏன்னா பணம் காசு இருந்தால் மட்டும் மகிழ்ச்சி வந்துடாது இல்லையா? நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கணும். சந்தோஷமாக நம்ம இருந்தால் தான், நம்ம வீட்டில் உள்ளவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால் இது எங்கேயுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த செடியை நீங்கள் வாங்கி வளர்க்குறதுனால எந்த ஒரு தப்பும் எந்த ஒரு காசு வேஸ்ட்டும் உங்களுக்கு ஆகிட போகிறது கிடையாது. எல்லா செடி நிறைய செடி நம்ம வளர்க்குறோம் வீட்டில், அது போல் இதையும் நீங்கள் வளர்த்துட்டு வாங்க. ஓமவல்லி இலையெல்லாம் எப்படி செழிப்பாக வளருதோ அதே மாதிரி நாயுரு செடியும் நம்ம செழிப்பாக வளர்த்தோம் அப்படின்னா நம் வீட்டில் பண வரவு குறைவில்லாமல் இருக்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், வீட்டில் மகிழ்ச்சி நிம்மதி செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த பரிகாரத்தின் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வையை பெற்று நிம்மதியாக வாழ்வீங்க. நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க, முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். varahi அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் நிறைத்திருக்கட்டும். நன்றி.